Dravida Pecharanga நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று மதுரை கிளை நீதிமன்றம் வந்துட்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. தீர்ப்பு என்னன்னாக்க, பழனி முருகன் கோயிலுக்கு மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் வருபவர்கள் வந்துட்டு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு உள்ள வரணும். அதாவது பக்தியோட தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு தான் உள்ள வரணும் அப்படின்ட்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. தீர்ப்பு குறித்து ஒரு நீதிபதி தீர்ப்பு வழங்கினா எல்லாமே சரியா இருக்குமா? தீர்ப்பு குறித்து விமர்சனம் பண்ணலாமா அப்படின்னா, நீதிபதியைத்தான் நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது, தீர்ப்பு மேலே வந்து நம்ம விமர்சனம் பண்ணலாம். ஆண்டாண்டு காலமாக பழனி முருகன் கோயிலில் கோயில் துவங்கின காலத்திலிருந்து யார் வேணாலும் வரலாம் போகலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு திடீர்னு இப்படி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்களே, ஏன் அது முருகன் கோயிலுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு முருகன் கோயிலில் துவங்கியது அனைத்து கோயில்களுக்கும் இந்த நிலை வந்து எடுத்து செல்லப்படும். இது முருகன் கோயிலில் மற்ற மதத்தை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இப்படி உறுதிமொழி எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்னாக்க, உறுதிமொழி எடுத்துக்கிறவங்க உண்மையா சொல்லி தான் உறுதிமொழி எடுக்கிறாங்களா எப்படி என்று எப்படி நம்ம அறிந்து கொள்வது? ஏன் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் பக்தி இல்லாமல், ஆமாம் கோயிலுக்குள்ளே ஏதோ ஒரு நோக்கத்துக்காக போகிறவங்க ஆமாம் நான் கடவுள் நம்பிக்கையோடு பக்தியோடு தான் வரேன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? பொய்யாக உறுதிமொழி எழுதி வச்சுட்டு போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இந்த அர்ச்சனை தட்டில் விழுது இல்லை, அந்த காசுக்கெல்லாம், அர்ச்சனை தட்டில் விழுற காசுக்கெல்லாம் இது வரைக்கும் கணக்கு ஏதாவது இருக்கா? அர்ச்சகர்கள் வந்து எடுத்துட்டு போகிறாங்க, இது வரைக்கும் கணக்கு ஏதாவது இருக்கா? எவ்வளவு வந்து அந்த தட்டில் விழுதுன்னு கணக்கு காட்டப்படுகிறதா? அல்லது இந்த அர்ச்சனை தட்டில் விழறது அத்தனையுமே உண்டியலுக்கு தான் போகுது அப்படின்னு உறுதிப்படுத்த, அது ஏன் பார்ப்பனர்கள் செய்யறத மட்டும் இது வரைக்கும் எந்த ஒரு நீதிபதியும் தட்டில் விழறத பற்றி இது வரைக்கும் யாருமே கேள்வி எழுப்புறதே இல்லை. பார்ப்பனர்கள் கேள்வி எழுப்ப மாட்டாங்க, ஏன்னா அதனால பயனடைகிறவங்க அவங்க. நிர்மலா மாமி கூட போன மாதம் வெள்ள பாதி ஆய்வு பண்ண போனவங்க, நீங்கள் வந்துட்டு உண்டியலில் போடாதீங்க தட்டில் போடுங்க அப்படின்ட்டு அந்த அர்ச்சகர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போனதை நம்ம எல்லாமே பார்த்தோம். எதுக்கு உண்டியலில் போட்டுட்டு தட்டில் போடுங்க, எங்கெங்கே போடணுமோ அங்கே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம் பண்ணிட்டு போனாங்க. அப்போ ஒரு சாராருக்கு மட்டும் எப்போதுமே ஆதரவாக இருந்துகிட்டு இருக்கிறவங்க மாற்று மதத்துக்காரங்களையும் சூத்திரர்கள்னு சொல்லப்படுறவங்களுக்கும் எந்த ஒரு பாதுகாப்புமே இந்த நீதிமன்றங்கள் வழங்குவதில்லையே? எல்லா நீதிமன்றமும் இந்த நீதிபதியை நோக்கி கேள்வி கேட்குறாங்க, மக்கள் கேள்வி கேட்குறாங்க. சென்ற மாதம் கூட நடிகை குஷ்பு அவர்கள் வந்துட்டு சென்னையில் ஒரு கோயிலை வந்து சுத்தம் பண்ணுறதாக அவங்க முழுசும் அந்த பக்தி இந்துக்களுக்கு உண்டான அடையாளங்களோட சேர்ந்து அந்த கோயிலை சுத்தம் பண்ணுற மாதிரி போஸ்ட் போட்டிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அவங்க வந்து பிறப்பால் ஒரு முஸ்லீம், பிறப்பால் ஒரு முஸ்லீமாக இருக்கிறவங்க எப்படி அவங்க வந்து கோயிலில் போய் சுத்தம் பண்ணுறதுக்கு அதுக்கு மட்டும் எப்படி அனுபவிச்சு? ஒரு பிஜேபிக்காரங்கன்னா ஒரு நியாயம், மற்ற கட்சியில் சார்ந்தவர்களுக்குன்னா ஒரு நியாயன்றதை எப்படி ஏற்றுக்கொள்ளும்? இப்போ இந்த கோயிலுக்குள்ள வரவங்களுக்கெல்லாம் எந்த நோக்கத்தோட வராங்க, அவங்க நோக்கத்தோட வர்றது உண்மைதானா என்று இந்த கோயிலில் இருக்கிற சிலையை திருடுபவர்கள், அங்கே கோயிலோட சொத்துக்களை திருடுபவர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான வாக்குறுதிகள் நீங்கள் வந்து உறுதிமொழிகள் எடுக்க போறீங்க, அதை எப்படி பாதுகாக்க போறீங்க? இது ஒன்று கேட்க போகிறோம். இன்னொரு விஷயம், என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஷேக் அப்துல்லான்றவர் முகநூலில் ஒரு பதிவு பண்ணி, எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த மொழியை பேசுபவர்கள் யார் வேண்டுமானாலும் தேவாலயங்களுக்கு போகலாம், அங்கே வந்து தேவனை வந்து வழிபடலாம். ஏன் இப்போது நம்ம பார்ப்பனராக இருக்கக்கூடிய RN Ravi கூட வேளாங்கண்ணிக்கு போயிட்டு அங்கே போயிட்டு வழிபட்டுட்டு வந்தார். எந்த ஒரு தடையுமே இல்லை. இந்து மத கோயிலுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு தடை? அப்போ இந்த நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? நம்ம வந்து சகோதரத்துவத்தோட மனிதனை மனிதனா மட்டும்தான் பார்க்கணும், அனைவரும் ஒருங்கிணைச்சு போகணும், ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றது தான் மதச்சார்பின்மையை வலியுறுத்தி தான் நம்ம வந்து தொடர்ந்து வந்து பேசிட்டு இருக்கோம். மக்களும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத நல்லிணக்கம் பேணி காக்கப்பட்டு, ஒரு இஸ்லாமிய பண்டிகைக்கு ரம்ஜான் பண்டிகைன்னாக்க அனைத்து அவங்க வீட்டில் செய்கிற பிரியாணி வந்து நம்ம இந்துக்கள் வீட்டுக்கு வருது, சாப்பிட்றோம், நம்ம அண்ணன் தம்பிக்காக பழகிக்கிறோம். அதே போல தான் ஒரு கிறிஸ்தவ வீட்டில் கிறிஸ்மஸ்னாக்கா அவங்க வீட்டில் வெட்டுற கேக்கு நம்ம வீட்டுக்கு வருது, நாம் பகிர்ந்துக்கிறோம். அந்த மத நல்லிணக்கம் தமிழ்நாட்டில் பேணி காக்கப்படும். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தீர்ப்பு ஒரு கோயிலுக்கு ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும், இந்த மதத்தை சார்ந்தவங்க தான் உள்ளே வரணும், இந்த மதம் வேறு மதத்தை சார்ந்தவர்கள் உள்ளே வரணும்னா உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு தான் வர வேண்டும் என்பது சரிதானா என்று மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. இவ்வளவு நாள் இல்லாமல் பலாயிரம் ஆண்டுகளாக கடைபிடித்தவன் தான் அந்த மத நல்லிணக்கம். எல்லா இந்துக்கள் கோயிலுக்கும் போயிட்டு தான் இருக்கும். ஒரு சிலர் குறிப்பிட்டவர்கள் மட்டும் கருவறைக்குள்ளே போகணும், அவங்களும் இந்துக்கள் தான், சூத்திரன் என்று சொல்லப்படுபவர்களும் இந்துக்கள் தான். ஆனால் இதுவரைக்கும் இன்னும் நம்ம வந்து அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கும் கருவறைக்குள்ளே போகிறதுக்கும் இன்னும் நம்ம போராடிக்கிட்டே தான் இருக்கோம். சட்டம் இயற்றியாச்சு, ஆனால் இன்னும் நம்ம போராடிக்கிட்டே தான் இருக்கோம். இதற்கெல்லாம் இந்த நீதிமன்றங்கள், நீதிபதிகள் என்ன விடை தரப்போகிறார்கள்? இதை எப்படி தடுக்க போகிறார்கள்? இந்த தீண்டாமையை எதிர்த்து எப்படி தடுக்கப்பட போகிறார்கள்? இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். பகிர்ந்து நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.